இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths எடுத்துக்காட்டு 1.2. சரிங்களா? ஃபஸ்ட் சாப்டர் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க கொஷின் பார்த்தீங்கன்னா, பின்வரும் சொற்களில் உள்ள எழுத்துக்களின் கணத்தை பட்டியல் முறையில் எழுதுக. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, சம் பார்க்குறதுக்கு முன்னாடி எழுத்துக்களின் கணத்தை பட்டியல் முறையில் எழுதுக. பட்டியல் முறை அப்படின்னா என்னென்னா, நம்ம கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த ரெண்டு சப்டிவிஷனாக, இந்த எடுத்து நம்ம கணம் அப்படின்னா அடைப்பு குறிக்குள்ளே எழுதுவோம். சரிங்களா? இப்படி அடைப்பு குறிக்குள்ளே பட்டியல் முறையில் எழுதும்போது ஒரு எழுத்து இங்கே நம்ம லெட்டரில் வந்து ஒரே லெட்ரு இப்போ எஸ் ரெண்டு டைம் வந்திருக்கு, அப்போது இ ரெண்டு டைம் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? அடைப்பு குறிக்குள்ளே கணத்தில் எழுதும் போது ஒரு எழுத்து ஒரு தடவை தான் வர்ற மாதிரி எடுத்து எழுதணும். சரிங்களா? எழுதலாமா? இப்போ கொடுத்துருக்க ரெண்டு சப்டிவிஷன் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? பிரின்சிபல்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதை நம்ம கணத்தில் எடுத்து எழுதணும். அப்போ ஒன்று எக்ஸுனும் இன்னொன்று ரெண்டாவது சப்டிவிஷன் ஒய்னு எடுத்துக்கலாமா? இல்லை ஏபின்னு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து இந்த ஏபி எக்ஸ்ஒய்ன்றது எல்லாமே நாமளாக பார்த்து எடுத்துக்கிறது தான். இப்போது நம்ம புக்கில் கொடுத்துருக்கிறதுபடி எக்ஸ்னு எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் அடைப்பு கணம்னாவே அடைப்பு குறிக்குள்ளே எழுதணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஏ இருக்குது. ஏ ஒரு டைம் இருக்குது, நம்ம எடுத்து எழுதியாச்சு. அடுத்து எஸ் இருக்கா? எஸ் ஒரு டைம் தான் எடுத்து எழுதணும். அடுத்து இங்கேயும் ஒரு எஸ் இருக்குது, நம்ம ஒரு டைம் எஸ் எடுத்து எழுதியாச்சு. அடுத்து இ எடுத்து எழுதணும். இ அடுத்து பாருங்க எஸ் நம்ம எடுத்து எழுதியாச்சு ஆல்ரெடி ஒரு டைமு. இங்கேயும் எஸ் இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. அடுத்து எம் இருக்கா? இப்போ எம். அடுத்து இ இருக்குது, இ நம்ம ஆல்ரெடி எடுத்து எழுதியாச்சு, அப்போ எழுத தேவை கிடையாது. அடுத்து என் இருக்குது, இப்போ என் எடுத்து எழுதணும். அடுத்து டி. இங்கே திரும்ப திரும்ப எழுத்து வந்தாலுமே அடைப்புக்குறிக்குள்ள, அதாவது கணத்தில் எழுதும் போது ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும். இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் எடுத்து நம்ம எழுதியாச்சு எக்ஸு. அடுத்து இது ஒய், செகண்ட் சப்டிவிஷன். பிரின்சிபல் எடுத்து எழுதலாமா? ஃபஸ்ட்டு பி இருக்கா? அப்போ பி கமா. அடுத்து என்ன இருக்குது? ஆர், ஆர் கமா. அடுத்து ஐ, ஐ கமா. அடுத்து என், என் கமா. அடுத்து சி, சி கமா. அடுத்து ஐ, ஆல்ரெடி நம்ம ஐ எடுத்து எழுதியாச்சு. அடுத்த லெட்டர் பாருங்கள் பி, பியும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து எழுதியாச்சு. அடுத்து என்ன? ஏ, ஏன்னு எழுதலை, ஆனால் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து என்ன? எல். சரிங்களா? அடைப்புக்குறியை க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். எந்த ஒரு எழுத்துமே ரெண்டு தடவை வந்தாலும் ஒரு தடவை மட்டும்தான் எடுத்து எழுதணும் பட்டியல் முறையிலும் போது. சரிங்களா?